ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பரோட்டாவும் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். மண்சட்டி நல்லா காஞ்சி வரட்டும். மண்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா காஞ்சி வரணும். இப்போ பெரிய வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா இறக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வரட்டும். இப்போ 2 நிமிஷம் கழிஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. நல்லா வணங்கி வந்தால் தான் சிக்கன் கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இன்னும் நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது தக்காளி வெங்காயம் எல்லாம். இப்போ வந்து 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இலக்கி விட்டுக்கலாம். பச்சை மரம் மாறுற வரைக்கும் நல்லா இலக்கி விட்டுக்கணும். கை விடாமல் இலக்கி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸ்லிம்மில் தான் போட்டு இலக்கணும்.
இப்போ நல்லா வணங்கி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பொடிகளை போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா இறக்கி விட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். மசாலாவோட பச்சை மணம் மாறினோடனே இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லா பக்கம் படுற மாதிரி இறக்கி விட்டுட்டு மூடி போட்டு மசாலா கொஞ்சம் இதாகட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு மசாலாவில். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் இலக்கி விட்டுக்கலாம். சிக்கனில் எல்லா மசாலாவும் பிடிக்கிற மாதிரி ஆக்கி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா இலக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு போட்டு 2 நிமிஷம் வேகும். 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இறக்கி விட்டு போட்டு மூடி போட்டு மட்டும் ஸ்லிம் பண்ணி 20 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். அதை உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறேன் எண்ணெயெல்லாம் போட்டு.
இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ ஒன்று தூக்கி கீழே வச்சுக்கிறேன். ஒன்று ரோட்டும் ஒட்டிடுச்சு, அது அப்படி இருக்குது. நம்ம தேய்க்கும் போது கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பரோட்டா தேய்ச்சிக்கலாம். நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் கிரேவி பார்த்துக்கலாம். சிக்கன் கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து பரத்திக்கலாம். கையில் பரத்துறாந்தாலும் பரத்திக்கலாம், இல்லைன்னா சப்பாத்தி கட்டையில் பரத்திக்கலாம். இப்போ ஒன்று ஒன்று பரத்தி வச்சுட்டேன். இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். பரோட்டா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடு நல்லா வெந்து வரணும். இப்போ பரோட்டாலாம் நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது போட்டுக்கலாம்.
இப்போ போட்டு ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து இப்போ சுவையான சிக்கன் கிரேவியும் பரோட்டாவும் செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.